அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து பத்தாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா. கீ வீடு மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் இருக்குது. ஐடி கம்பெனி எல்லாமே இருக்குது பக்கத்தில். வாடகை வந்து பத்தாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா, கீ வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா டைரெக்டாக ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி டைரெக்டாக வீடை முடிச்சுக்கலாம். மீடியேட்டர் சார்ஜு கிடையாது. வீடு வந்து ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு சின்ன டைனிங் வந்துடும். மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வரும் வீடு. ஃபேமிலிக்கு ஏற்ற வீடு. வீடு நல்லாயிருக்கும். ஐடி கம்பெனிகள் பக்கத்தில் நிறையா இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.